ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் ஒரு ரகசியம் பேசணும். உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கின்றேன் கேள் தங்கமே. யாரிடமும் சொல்லக்கூடாது. ஏன்னா உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. அதனால் உன் வாராகித்தாய் உன்னுடன் இருக்கிறேன் என்பதை உணரப் போகிறாய். சிறிதும் சந்தேகமே வேண்டாம். கண்மணியே, வயதுக்கு மீறிய சோதனையை அனுபவிக்கிறேன் என்று மட்டும் நினைக்காதே. இப்போது உன் வாராகித்தாய் உன்னை நல்லபடியாக வாழ வைக்க போராடிக் கொண்டிருக்கிறேன். காலங்களும் நேரங்களும் தான் பதில் சொல்லும் என்று உனக்கு அடிக்கடி கூறுவதன் காரணம் எதற்கு தெரியுமா? உன்னுடைய சகிப்புத்தன்மை நிலைத்து நிம்மதியான வாழ்க்கையை உருவாக்குவதற்குத்தான். எப்போதும் என் பிள்ளை இந்த வாராகி தாயின் அரவணைப்பில் வளர்ந்து வாழ்கிறாய். நீ உன்னுடைய துன்பமான காலங்களை கூட சிரித்த முகத்தோடு நம்பிக்கையோடு எதிர்கொண்டுதான் பாரேன். பின்பார் உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றிப்படிகளாக மாறிவிடும். உனக்கு இதை சொல்வதில் சுலபம் தாயே, ஆனால் பின்பற்றுவது கடினம் தாயே என்று கூறுகிறாய். அதை ஒருமுறை முயற்சி செய்துதான் பாரேன். ஆம் தங்கமே, இதை பின்பற்றுவது சிறிது கடினமான விஷயம்தான். இல்லை என்றாலும் நீ செய்யலாமே. அதை ஒருமுறை முயற்சி செய்துதான் பாரேன். உனது துயரங்கள் அனைத்தும் காணாமல் போய்விடும். நாம் சந்தோஷமாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, நாம் அன்பு செலுத்தும் உறவு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற உறவுதான் உன் வாழ்நாளினுடைய பொக்கிஷம்தானே. யோசித்துப்பார், வாழ்க்கையில் தோற்றவர்கள் இரண்டே இரண்டு பேர்தான். ஒருவர் யார் பேச்சையுமே கேட்காதவர்கள், இன்னொருவரோ எல்லோருடைய பேச்சையுமே கேட்பவர்கள். நமக்குள் உள்ள உயிரே சொந்தம் இல்லாத போது இடையில் வரும் உறவுகள் நிலைப்பது என்பது முட்டாள்தனம் தானே. வாழ்வில் எல்லா பயணங்களும் சுகமாய் முடிவதில்லை. வழி தவறி போகும் சில பயணங்கள் தான் வாழ்க்கையே கற்றுக் கொடுக்கிறது. பிறரை பற்றி அறிந்து கொள்ள வேண்டாம், உன்னை பற்றி பிறருடன் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். இரண்டுமே உன் நிம்மதியை கெடுத்துவிடும் என்பதை மறவாதே.
எவ்வளவு நன்மைகள் செய்திருந்தாலும் இறுதியில் இந்த சுயநல உலகம் உன்னை பார்த்து கேட்கும் ஒற்றை கேள்வி, நீ எனக்காக என்ன செய்தாய் என்று. கூட்டத்தில் நிற்பது எளிது, தனியாக நிற்கத்தான் தைரியம் தேவை தங்கமே. ஒருவரை பற்றி மற்றவரிடம் பேசுவதை விட அவரை பற்றி அவரிடமே மனம் விட்டு பேசிவிடு. உனது பல பிரச்சனைகள் அப்போதே தீர்ந்துவிடும். வாழ்க்கை குறுகியது தங்கமே, அதை சிறப்பாக மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள். கோபம் தேவையற்றது என்றுதான் சொல்கிறேன். அதை முதலில் தூக்கி எறிந்து விடு. பயம் மிக மிக மோசமானது, அதனை தைரியமாக எதிர்கொண்டு விடு. நினைவுகளோ இனிமையானது, அதை ரசித்து விடு. ஆரம்பத்தில் காட்டப்படும் அன்பு பாசம் எல்லாம் கடைசி வரை வரும் என்று நம்பினால் உலகில் மிகப்பெரிய முட்டாள்தனம் வேறு எதுவும் இல்லை. அடுத்தவர் மீது பழி போடுவது மிகவும் சுலபமானால் அதே பழியை நீ சுமக்கும் போதுதான் அடுத்தவரின் வலி என்ன என்று உனக்கு தெரியும். பொய்யை சொல்லி ஆயிரம் உறவுகளை தக்க வைப்பதை விட உண்மையை சொல்லி தனிமரமாக இருப்பதுதான் மேல். மனச்சாட்சி மட்டும் கடைசி வரை உன்னிடமே இருக்கும். பேசுவது ஒரு திறமை, பேசாமல் இருப்பதோ பெரிய திறமை. மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்து போவதும் அனுசரித்து செல்வதும் தப்பே இல்லை. ஆனால் அதையே வாடிக்கையாக்கி கொள்ளாதே. நான் சொல்வதை நல்லா கேட்டுக்கோ. உன்னுடைய இலக்குகளை குறி வச்சிக்கோ. இல்லைன்னா கேள்விக்குறி ஆகிவிடும் வாழ்க்கை. உன் வாழ்க்கையை அடுத்தவர் திரும்பி பார்க்கும் அளவிற்கு இருக்க வேண்டுமே தவிர திருத்தி பார்க்கும் அளவிற்கு இருக்கவே கூடாது. நீ நினைப்பதெல்லாம் நடந்தால் நீ ஆனந்தமாக வாழ்வாய் என்று நம்புகிறாய். ஆனால் நீ நினைப்பதில் தொண்ணூறு சதவீதம் உன் வாழ்க்கைக்கு தேவையே இல்லையே. பேசாமல் என் இஷ்டப்படி வாழ்ந்து பார், ஆனந்தமே வாழ்வாகும் தங்கமே. உன் அம்மா சொல்வதை கேள், நல்லதுக்குத்தான் சொல்கிறேன் கண்மணியே. நீ செய்யும் செயல் அனைத்தையும் என்னுடைய திருவடியில் காணிக்கையாக்கிவிடு. அதுவே நிஜமான காணிக்கை. மற்றவர்கள் எப்படி நடத்தினாலும் நீ கோபத்திற்கு இடம் அளிக்காதே. பாராட்டை எதிர்பார்க்காமல் மனதிற்கு சரியென தோன்றுவதை செய்துவிடு. பிறரை பற்றி புறம் பேச வேண்டாம். வெட்டி பேச்சை காதில் வாங்கவும் வேண்டாம். என் மீது பக்தி கொள், அது ஒன்றே உனக்கு உண்மையான மகிழ்ச்சி தரும். இந்த மாய உலகில் மாறாத ஒன்று மாற்றங்கள் மட்டும்தான். இதை நான் உனக்கு பல முறை சொல்லிவிட்டேன். எந்த மாற்றங்களிலும் மாறாத ஒன்று எல்லாம் வல்ல கடவுளின் அன்பும் ஆதரவும் மட்டுமே என்று நினைவில் வச்சுக்கோ தங்கமே.
தனித்து நின்றாலும் சில எழுத்துகளுக்கு பொருள் உண்டு. தனியாக நின்றாலும் மரங்கள் ஊருக்கே நிழல் கொடுப்பதுண்டு. என்ன சொல்ல வருகிறேன் இந்த தாய் என்று நினைக்கிறாயா? தனியாக நின்றாலும் கலங்கக்கூடாது. தனியாக நின்றாலும் நீ கலங்கக்கூடாது. சமுதாயம் படிப்பதெல்லாம் தனி மனித சரித்திரங்களைத்தான். உண்மைதானே? சமுதாயம் படிப்பதெல்லாம் தனி மனிதனுடைய சரித்திரங்களைத்தான். தனியாக நின்றாலும் கலங்காதே என்றுதான் சொல்கிறேன். உன் தாய் சொல்வதை செவி கொடுத்து கேள். உனக்கு துரோகம் இழைத்தவர்களை நீ ஒருபோதும் பழி வாங்காதே. அதை காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. நான் பார்த்து கொள்கிறேன் தங்கமே. உனக்கானது கையில் கிடைக்கப் போகிறது பார். உனது பக்திக்கு நான் என்னையே தந்துவிட்டேன். நீ நன்றாகத்தான் இருப்பாய் தங்கமே. உன் பக்தியை தவிர வேறு எதுவும் இந்த அன்னையிடம் வசப்படுத்த முடியவே முடியாது. கலங்காது. நல்லவனாக இருந்தால் கடைசி வரை நல்லவனாக மட்டும் இருக்க முடியுமே தவிர நீ நல்லா இருக்க முடியாது. இதயம் ஒரு கையளவு. உன் இதயம் ஒரு கையளவு. அதில் எவ்வளவு வலி தாங்க முடியுமோ அவ்வளவு வலி மட்டும் கொடுங்க, ஏற்றுக்கொள்ளும். அதிகம் கொடுத்தால் ஒரு நாள் வலி தாங்காமல் நின்றுவிடும். இந்த தாய் சொல்வதை கேட்டுக்கோ தங்கமே. உனக்கு தேவையான பதிவு. அதனால்தான் உன்னிடத்தில் ரகசியமாக பேச வந்தேன். தனியாக கேளு என்றேன். யாரிடமும் சொல்லக்கூடாது என்று சொன்னேன். உன் வாழ்க்கையில் அதிசயம், பேரதிசயம் நடக்கப் போகுது. அதனால் வியப்படைவாய், ஆனந்தம் கொள்வாய், மனம் குளிர்வாய். என்னிடம் வந்து நன்றி சொல்ல ஆனந்த கண்ணீரோடு ஓடோடி வருவாய். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.